நடிகர் தேங்காய் சீனிவாசன் பேத்திங்கிற அடையாளத்தோட கடந்த 2002ஆம் ஆண்டு ஸ்ரீங்கிற படத்துல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க நடிகை shrutika. முதல் படத்திலேயே நடிகர் சூர்யாவோட சேர்ந்து நடிச்சிருந்தாலும் இந்த படம் அவங்களுக்கு பெரிய அளவு கை கொடுக்கல. தொடர்ந்து வெறும் 4 படங்களை நடிச்சிருந்த shrutika படங்கள்ல நடிப்பதிலிருந்து விலகினாரு. shrutika தன்னோட 22வது வயசுல அர்ஜுன் என்பவரை கல்யாணம் பண்ணி பிசினஸ் உமனா செட்டில் ஆனாங்க. இந்த நிலையில 2022ஆம் ஆண்டு குக் வித் கோமாளி 3வது சீசன்ல கலந்துக்கிட்டு சீசன் டைட்டிலையும் வாங்கினாங்க. முதல் படத்திலேயே நடிகர் சூர்யாவுடன் இணைஞ்சு ஸ்ரீங்கிற படத்துல நடிச்சிருந்தாங்க. சூர்யா shrutika இருவரோட காம்பினேஷன் ரசிகர்களை கவர்ந்திருந்தாலும் இந்த படம் அவ்வளவு வரவேற்பு பெறல. தொடர்ந்து ஆல்பம், நளதமயந்தி, தித்திக்குதே போன்ற படங்களை நடிச்சிருந்த இவங்க பட வாய்ப்புகள் சரியாக அமையாத நிலையில ஒரு கட்டத்துல மீண்டும் படிக்க போறதா சொல்லி சினிமாவிலிருந்து விலகினாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பிசினஸ் உமனா சிறப்பாக செயல்பட்டு வந்த இவங்க பல ஆண்டுகளுக்கு பிறகு cook with Comali season 3ல பங்கேற்று தன்னோட பேச்சு மற்றும் சிரிப்பால அனைவரையும் கவர்ந்தாங்க. சிறப்பாக சமைச்சு டைட்டிலையும் வெற்றி பெற்றாங்க. சோசியல் மீடியால ஆக்டிவா இருந்துட்டு வர shrutika புதுசா சாரீஸ் டிசைன் செய்யற பிசினஸை தொடங்கி இப்போ சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் நடிச்சது தன்னோட அப்பா அம்மாக்கு பிடிக்கலைன்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தன்னோட விருப்பத்துக்காகத்தான் அவங்க ஓகே சொன்னதாகவும் அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து நடிக்காததால சந்தோஷமா இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. 4 படங்கள்ல நடிச்சும் தனக்கு வெற்றி கிடைக்கலன்னு சொல்லியிருக்கிற shrutika 14-15 வயசுல நடிக்க வந்த தனக்கு நடிப்புல உள்ள சூட்சமங்கள் தெரியலனும் ஆனா இப்போ அந்த சூட்சமத்தை கற்றுக்கொண்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த தோல்விதான் அடுத்தடுத்த வெற்றிகளை தனக்கு கொடுத்துள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. உன்னால முடியாதுன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அதையே மனசுல வச்சுட்டு வெறித்தனமாக அதையே சாதிச்சு காட்டுவேன்னு சொன்ன shrutika cook with Comali நிகழ்ச்சியில தான் டைட்டில் வெற்றி பெற்றதுக்கும் அதுதான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் தன்னுடைய கணவரும் மகனும் தன்னோட கெரியர்ல மிகவும் சப்போர்ட்டா இருந்ததாகவும், ஆனா தான் சினிமாவில் நடிக்க வந்தப்போ தன்னோட அப்பா அம்மாவுக்கு தான் நடிப்பதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க shrutika. இருந்தாலும் தன்னோட நலன்ல அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க shrutika.